அந்த தாய்மாருடைய கதறல் அல்லது அவர்கள் வெளிப்படுத்திய அந்த ஒவ்வொரு உடல் மொழிகளையும் ஐநா மனித உரிமைகள் ஆணையாளராலும் ஏற்றுக்கொள்ள முடியவில்லை. ஐநா மனித உரிமைகள் ஆணையாளரை சந்தித்த ஒரு அம்மா இன்று உயிரோடு இல்லை. அது கூட அந்த மனித உரிமைகள் ஆணையாளருக்கு பெரும் நெருடலை ஏற்படுத்தும். அதன் பின்னர் தொடர்ச்சியாக கொழும்பிலே சந்திப்பு, கொழும்பில் சந்திப்பு இடம்பெற்ற பின்னர் பல கலந்துரையாடல்கள் என்று இடம்பெறுகின்ற போது இந்த கலந்துரையாடல்களில் எல்லாம் கலந்து கொண்டு tamil தமது தரப்பின் நியாயப்பாட்டையும் தமக்கு என்ன வேண்டும், காணாமல் போன உறவுகளுக்கு என்ன தேவையாக இருக்கின்றது என்கின்ற பல விடயங்களை அழுத்தம் திருத்தமாக கூறிய amparai மாவட்டத்தின் வலிந்து காணாமல் ஆக்கப்பட்டோர் சங்கத்தினுடைய தலைவியாக இருக்கக்கூடிய செல்வராணி, அதே போன்று அவர் வடக்கு கிழக்கு வலிந்து காணாமல் ஆக்கப்பட்டோர் சங்கத்தினுடைய செயலாளராகவும் இருக்கின்றார். செல்வராணியினுடைய ஆதங்க குரலை நாம் இப்போது கேட்போம்.
ஓ என்னன்னு சொன்னால் ஐசிஆர்சியில ரெண்டு காணாமாக்கப்பட்ட ரெண்டு நம்பிக்கை கொண்டு சிங்களாக்கள் மற்ற தமிழாக்கள் ரெண்டு பேரும் அவங்களோட ஐசிஆர்சியில நாங்க பயணிச்சுட்டு வரோம். இப்ப நாலஞ்சு வருஷமா அவங்களோட பயணிச்சுட்டு வரோம். ஆனா அவங்களோட எங்களோட கோரிக்கை என்னன்னு சொன்னால் உண்மை நீதி, அதுக்கு பிறகுதான் மேலுங்கள் அமையோ ஏதோ. ஆனா அவங்களோட இது என்னன்னு சொன்னால் மரண சர்டிபிகேட் இருந்தா மரண சர்டிபிகேட் இருந்தாலும் சரி என்னண்டாலும் சரி எங்களுக்கு இழப்பீடு வேணும், ஓஎம்பி வேணும்னு ஆதரிக்கிறார்கள் தான் சிங்கள மக்கள். ஏனெண்டா அவங்களோட இந்த காலம் கடந்துட்டு அவியர இப்ப ஜேபிர காலத்துல காணாமாக்கப்பட்டதுதான் அவியர கூட சிங்கள மக்கள். இப்ப அவங்களோட அதை பார்த்து அவங்களுக்கு காலம் கடந்தபடியால் அவங்களுக்கு இப்ப எங்களுக்கு இழப்பீடுன்றது ஒன்று முக்கியம். எங்களுக்கு இந்த காணாமலாக்கப்பட்டவங்களுக்கு உண்மை இருந்து என்னத்துக்கு, நீதி இருந்து என்னத்துக்கு. ஆனா அவங்களோட கருத்துக்களை பார்த்தால் அவியல் ஜனாதிபதியை சந்திப்போம், இழப்பீடையும் பெற்றுக் கொள்வோம், காண எங்களுக்கு மரண சர்டிபிகேட் தந்து இழப்பீடு ரெண்டு லட்சம் தந்தாலும் பிரச்சனை இல்லை. அப்படியான ஒரு பல கேள்விகளுக்குள்ள அவங்க உள்வாங்கப்படுறாங்க. ஆனா நாங்க அப்படி இல்லை. நாங்கள் இன்றைக்கு ஒவ்வொருவரையும் உயிரோட ஒப்படைச்சபடியால் உயிரோட காணாமலாக்கப்பட்டு சரணடைஞ்சு உயிரோட குடும்பம் குடும்பமா ஒப்படைக்கப்பட்டு இறுதி யுத்தத்துல குழந்தைகள் மட்டும் முப்பத்தொன்பது நாற்பது குழந்தைகள் இறுதி யுத்தத்துல ஒப்படைக்கப்பட்டிருக்காங்க. தாய்மாருடைய உறவுகளுடைய போன குழந்தைகள் இல்லை இன்றைக்கு. இந்த சின்ன பிஞ்சு குழந்தைகள் என்ன செய்து இன்றைக்கு அதெல்லாம் வச்சு பார்த்தா நாங்க அவங்களுக்கு நடந்த உண்மை என்ன நடந்தது அந்த உண்மையை கூறுங்க, நீதியை சொல்லுங்க. எங்களுக்கு உள்ள பொறுப்புல நம்பிக்கை இல்லை. நாங்க சர்வதேச பொறுப்புல நாடி போனதே இவங்களோட உள்ள பொறுப்பு தேவையில்லைதான். திரும்ப திரும்ப ஐசிஆர்சியும் ஓஎம்பி எடுத்து ஓஎம்பிட்டு நாங்க இந்த முறை அவங்கள்ட்ட சொன்னாங்க எங்களுக்கு ஓஎம்பி வேணாமாட்டு. அவங்க சொன்னாங்க ஓஎம்பிகள்ட்ட நீங்க கேள்வியை கேளுங்க, உங்களுக்கு என்ன தேவை என்று கேளுங்கன்னு சொன்னதுலாம் இப்ப நாங்க ஓஎம்பியை உள்ளெடுத்து கேள்வி கேட்டா அவங்க எங்களை மழுப்பி எங்களுக்கான அந்த கேள்விகளை தலைகளை சொல்லி போற அளவுக்கு தான் அவங்க நிக்கிறாங்க.